உட்காருமா.
சரி ஆண்டி, அப்ப நான் கிளம்புறேன்.
என்ன அவசரம்? உட்காரு உட்காருன்னா இதோ வரேன்.
உட்காருங்க அண்ணி.
என்னம்மா பாக்குற? உட்காரு.
ம்.
என்ன அண்ணி சைலண்டா இருக்கீங்க? நாங்க இங்க இருக்கிறது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கா?
சி, பேச்சு பத்தி அவளுக்கு போட்டேன்னா
பாட்டி, என்கிட்ட கோவப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு இங்கிதமா நடந்துக்கணும். என்ன பிரதர், நான் சொல்றது கரெக்டு தானே?
இப்ப பாத்தல ஸ்ரீநிதி, அவ ஏதோ சமத்து பொண்ணுன்னு சொன்னால, இப்ப நீயே தெரிஞ்சுக்கோ.
பிரியா நிஜமாவே சமத்து பொண்ணுதான், இதுல எந்த சந்தேகமும் இல்ல.
அப்படி சொல்லுங்க அண்ணி. வே வே.
போச்சு போ. ஸ்ரீநிதி, இவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணிட்டியா? இனிமே இவளை கையில பிடிக்கவே முடியாது. என்னம்மா இது?
பால் பாயசமா?
அப்படி போடு. ஸ்ரீநிதி ஸ்பெஷலா?
ஆமா, என் மருமக வீட்டுக்கு வந்த நேரம் மனசெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, அதுக்காக தான் பால் பாயசம்.
ம்.
எடுத்துக்க ஸ்ரீநிதி. என்ன ஸ்ரீநிதி?
ஒன்னும் இல்ல ஆண்டி, ரொம்ப thanks.
இந்தா
இந்தாங்க பாட்டி.
குடிமா. எப்படி இருக்கு ஸ்ரீநிதி?
ரொம்ப நல்லா இருக்கு.
மம்மி, இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பால் பாயசத்தை நீங்க பண்ணதே இல்லை. ம், இன்னைக்குன்னு உங்க மருமக வந்திருக்காங்கன்றதுக்காக ஸ்பெஷலா என்னெல்லாமோ போட்டு பண்ணிருக்கீங்க. ஆனா தூள் கிளப்பிட்டீங்க மம்மி.
சி போடி
அண்ணி, ரொம்ப லேட் பண்ணாம சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருங்க அண்ணி. அப்பதான் எனக்கு டேஸ்டி ஃபுட் கிடைக்கும் போல இருக்கு.
பாலு. ஆமா ஸ்ரீநிதி, வர மாசத்துல எது நல்ல முகூர்த்த நாளோ அன்னைக்கே உங்க ரெண்டு பேர் கல்யாணத்தையும் நடத்திடலாம்.
பிரியா சொன்ன மாதிரி நீ இந்த வீட்டுக்கு சீக்கிரமா வந்துடணும்.
அது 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 வந்து ஆண்டி.
ஆ, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும். இதையெல்லாம் எங்க அப்பா அம்மா கிட்ட வந்து பேசுங்கன்னு சொல்ல வர, அதானே? நாளைக்கே நானும் கார்த்தியோட அப்பாவும் உங்க வீட்டுக்கு வந்து உங்க அப்பா அம்மாட்ட பேசுறோம், சரியா? என்ன ஸ்ரீநிதி,
ஆ ஆ சரி சரி ஆண்டி.
இன்னும் கொஞ்சம் பாயசம் சாப்பிட்றியா?
இல்ல ஆண்டி, போதும். சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ கார்த்தி, ஸ்ரீநிதியை கொண்டு போய் விட்டுட்டு வா. நம்ம காரை எடுத்துட்டு போ.
சரிம்மா. இல்லம்மா, நான் பைக்ல டிராப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி, பார்த்து போங்க.
சரிம்மா.
சரிங்க ஆண்டி.
ம்
பாட்டி, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாம்மா.
பிரியா, பாய்.
டாடா.
வரேன் பாட்டி.
ம்.
ம்.
அம்மா.
ஆ வாங்க தம்பி, வாங்க.
நல்லா இருக்கீங்களா ஆண்டி?
நல்லா இருக்கேன், வாங்க உட்காருங்க தம்பி.
அம்மா, அப்பாவும் ஸ்ரீநாத்தும் எங்கம்மா?
வீட்டுல இருக்காங்க, கூப்பிடுறேன். என்னங்க ஸ்ரீநாத், இங்க வா.
ஆ
Hello uncle.
வாங்க கார்த்தி, உட்காருங்க உட்காருங்க.
வாங்க கார்த்தி.
ஹாய்.
அம்மா, நான் பல்லவி ஆண்டி கிட்ட.
தெரியும் ஸ்ரீ, ஸ்ரீநாத் எல்லாம் சொன்னா ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் ஸ்ரீ, இவ்வளோ நாளாக பல்லவியை தேவையில்லாமல் வருத்தப்பட வச்சது பெரிய தப்பு தான். இதுக்காக நம்ம பக்கம் என்னதான் நியாயம் இருந்தாலும் மனசுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. பரவாயில்ல, இதோட முடிஞ்சுதே.
இல்லப்பா, முடியல. இனிமேதான் எல்லாமே ஆரம்பிக்க போகுது.
என்ன ஸ்ரீ சொல்ற?
ஆமாம்மா, பல்லவி ஆண்டி நாளைக்கே உங்களை வந்து பார்த்து மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓ
ஆமா ஆண்டி, அம்மாவோட பிடிவாத குணம் தெரிஞ்சுதான் ஸ்ரீநிதி இத்தனை நாளா அம்மா வெறுக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருந்தா. இன்னைக்கு ஒரு கட்டத்துக்கு மேல அந்த நடிப்பை தொடர முடியாம போயிடுச்சு. அம்மா இப்ப அவசரப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ண போறோம், அவங்களை எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல.
சரி, நீங்க கவலைப்படாதீங்க. நாளைக்கு பல்லவி வந்து என்கிட்ட பேசட்டும். ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி கல்யாணத்தை ஆறு மாசமோ ஒரு வருஷமோ தள்ளி போடலாமான்னு பாக்குறேன்.
அதான் நான் சொல்றேன்ல, நீங்க ரெண்டு பேரும் நம்பிக்கையோட இருங்க.
ஆமாம், இப்போதைக்கு உங்கள் கல்யாணத்தை விட கார்த்தியோட அப்பாவை ரெண்டு அம்மாக்களும் புரிஞ்சிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதுக்காக நாம் எந்த பொய்யை வேணாலும் சொல்லி கல்யாணத்தை தள்ளி வைக்கலாம், தப்பே இல்லை.
ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணலான்னு சொல்லுவாங்க. நாம் ஒரு பொய்யை சொல்லி கல்யாணத்தை கொஞ்சம் தள்ளி போடுறோம், அவ்வளோதானே. இதுக்காக யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை.
ராஜாராமா
ம்
போலாமா?
ம்
என்னடா
எங்க போறதுன்னு தெரியலடா.
என்னடா
இன்னைக்கு மதியமே மாட்டிருக்க வேண்டியது, எல்லாம் முடிஞ்சிருக்க வேண்டியது, ஏதோ கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. இன்னும் எவ்வளவு நாளைக்குடா இதெல்லாம்?
ராஜாராமா ஆரம்பிச்சிட்ட பார்த்தியா மறுபடியும்? அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சுல, அப்புறம் என்ன? மெயினாக உன் பசங்கள்லாம் எப்படி ஒன்றா சேர்ந்து நீ ஆபத்தில் மாட்டிக்காமல் உன்னை காப்பாற்றினாங்க பார்த்தியா?
ஆமாண்டா, இவ்வளோ அருமையான பசங்களோட நான் ஒன்னா இருக்கிற குடுப்பனை இல்லாம போச்சு. இந்த நாளை நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன்டா சுந்தர். என் பசங்களோட ஒன்னா சேர்ந்து சாப்பிட்றதுக்காக நான் ரொம்ப ஆவலா இருந்தேன். கடைசி நிமிஷத்துல அது இப்படி நடக்காம போயிடுச்சு.
உன் பிரச்சனை எனக்கு புரியுதுடா ராஜாராமா. ரொம்ப ஆசையாக எதிர்பார்த்த ஒன்று கை கட்டி வாய் கட்டாமல் போனால் அது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் அதுக்காக நீ இவ்வளோ இடிஞ்சு போய் உட்காருறது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். என்ன இன்னைக்கு மத்தியானம் மிஸ் ஆன ஆப்பர்ச்சுனிட்டி உனக்கு இன்னொரு நாள் கிடைக்க போகுது. அப்படி கிடைக்கலாம் நானே ஏற்பாடு பண்ணி தரேன். என்னடா நம்பிக்கை இல்லையா? வர சண்டே ஏதாவது ஒரு சீரியஸ் ஆட்டில் உன் பசங்க அத்தனை பேரையும் அசம்பிள் பண்ணுறேன். மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்களோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணேன், அவ்வளோதானே. என்னடா
அங்கேயும் அனுவும் பல்லவியும் வராம இருக்கணுமேடா.
அணுவும் பல்லவியும் அங்கே வராமல் பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு, போதுமா? என்னடா டவுட்டா? தான் சொல்கிறேன்ல நான் பார்த்துக்கிறேன்னு. வாடா வா போகலாம். ம்.
பேசாம இப்படி பண்ணா என்ன?
என்ன மாமா அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்னுட்ட? என்ன விஷயம்னு சொல்லி தொலையேன்.
அது வந்து நம்ம எல்லாரும் பாட்டிக்கிட்ட போவோம். மாமா லைஃப்ல நடந்த எல்லாத்தையும் நிதானமாக பாட்டிக்கிட்ட எடுத்து சொல்லுவோம். அதை கேட்டு பாட்டி நிச்சயமாக மனசு மாறிடுவாங்க. என்ன ஐடியா ஓகே தானே?
மண்ணாங்கட்டி.
போ மாமா அந்த பக்கம், உன் ஐடியாவும் நீயும்.
ஏய் என்னடா என் ஐடியா ஓகே ஆகாதுங்கிறீங்களா?
பாட்டிய பேசியெல்லாம் மாத்த முடியாது. இது வரைக்கும் அப்பா அவங்கள போய் பார்த்து பேசாத பேச்சா அவங்க அதுக்கே மாறலையே. நாம சொன்னா மட்டும் மாறிடுவாங்களா என்ன?
அது மட்டும் இல்லாம நடந்த கதையெல்லாம் பாட்டிக்கும் நல்லா தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சுதான் பாட்டி இப்படி இருக்காங்க.
அப்புறம் எப்படிதான் பாட்டிக்கு பல்லவி ஆண்டியை பத்தி புரிய வைக்கிறது?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது நம்மளால ஆகிற வேலையா தெரியல. இந்த குடும்பம் ஒண்ணு சேரணும்னா அதுக்கு அந்த கடவுள் தான் அருள் புரியணும். நாம எல்லாரும் நாளைக்கு கோயிலுக்கு போவோம். பல்லவி ஆண்டிய பாட்டி ஏத்துக்கணும்னு வேண்டிக்கிட்டு நான் அங்க பிரதட்சணம் பண்றேன்.
நல்ல ஐடியா சந்தோஷ். நானும் என் சார்பா நாளைக்கு மௌன விரதம் இருக்க போறேன்.
அப்பனா
நீ சாமி கிட்ட வேண்டிக்கோ, அது போதும்.
எனக்கு தான் என்ன பண்றதுன்னே புரியல.
ஆ, நைட்டு ஃபுல்லா தூங்காம யோசி, நாளைக்கு காலையில நல்ல ஐடியா கிடைக்கும்.
ஸ்ரீநிதி என்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் என் மனசு லேசா இருக்குங்க. கார்த்திக் முகத்துல சந்தோஷத்தை பார்க்கணுமே. அவனை இந்த மாதிரி பார்த்து எவ்வளவு நாளாவது தெரியுங்களா? அவன் மட்டும் இல்லைங்க, அப்பா, அம்மா, பிரியா எல்லாருக்கும் எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? இதுக்கெல்லாம் நான் ருக்குக்கும் அனுக்கும் தான் thanks சொல்லணும். ஏங்க, நான் ஓப்பனா ஒன்று சொல்லட்டுமா?
என்ன பல்லவி?
லைஃப்ல நீங்க நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணிருக்கீங்க. ஆமாங்க, சும்மா பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு ஓடிக்கிட்டே லைஃப்ல நீங்க நிறைய சந்தோஷங்களை இழந்துட்டு இருக்கீங்க.
ம் போதும் போதும்.
சும்மா இருங்க. நீங்க அலையிற அலைச்சலுக்கு நாலு சப்பாத்தி கூட சாப்பிடலன்னா அப்புறம் எப்படி? ஆ, நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? லைஃப்ல சில சந்தோஷங்களை நீங்க இழந்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னேன். ம், அனு எனக்கு ஃப்ரெண்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆக போகுதுங்க. உங்க பர்த்டே வந்தா கரெக்டா ஒன் இயர். ஆனா இது வரைக்கும் உங்களை அனு கிட்ட என்னால இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்க முடியல. என்ன காரணம் தெரியுமா?
அனு இங்க ஒவ்வொரு தடவையும் வீட்டுக்கு வரும்போது நீங்க வீட்ல இருக்க மாட்டீங்க. சரி, ஏதாவது ஃபங்க்ஷன்ல உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலான்னா அங்கேயும் நீங்க வர மாட்டீங்க. இப்படியே இருந்தா எப்படிங்க? இன்னைக்கு நீங்களும் ருக்கு வீட்டுக்கு வந்திருந்தா நிச்சயமா என்ஜாய் பண்ணிருப்பீங்க தெரியுமா? எங்க ஒன்னு பிசினஸ் இல்லைன்னா தலைவலின்னு சொல்லுவீங்க. எல்லாத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த ரெண்டு காரணம் வச்சிருக்கீங்க. நீங்க பொய் சொல்ல வரீங்கன்னு நான் சொல்லலைங்க. அப்படி பொய் சொல்ல வேண்டிய அவசியமும் உங்களுக்கு இல்ல. நீங்களே உங்களுக்குள்ள ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அதுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் நீங்க அதுல இருந்து வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கும் ரிலாக்ஸ்டா இருக்கும், எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். என்னங்க சாப்பிடாம என்னங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
என்ன சொல்லணுங்கிற?
இது பாருங்க, இனிமே குடும்ப விஷயத்துல எல்லாம் நீங்க கலந்துக்கணும். கார்த்திக் ஸ்ரீநிதி கல்யாணம் நல்லபடியா நடக்கணுங்க. அதுக்கான ஏற்பாடுகளெல்லாம் நீங்க தான் முன்னே நின்று நடத்தணும். ஆமா, நாளைக்கே நம்ம ஸ்ரீநிதி வீட்டுக்கு போலாங்க. ஒரு நல்ல நாளா பார்த்து முகூர்த்த தேதியை குறிச்சிருவோம். என்ன சொல்றீங்க?
இப்ப என்ன அதுக்கு அவசரம் பல்லவி?
அவசரம் தாங்க. நல்ல விஷயத்தெல்லாம் நம்ம தள்ளி போடவே கூடாது. ஏற்கனவே தேவையில்லாம நிறைய நாள் நம்ம கடத்திட்டோம். இன்னும் எதுக்காக நம்ம நாள் கடத்தணும்?
இல்ல பல்லவி, அது அது வந்து
இந்த வந்து போய் கதையெல்லாம் எனக்கு வேண்டாங்க. நாளைக்கு நம்ம ஸ்ரீநிதி வீட்டுக்கு போறோம், முகூர்த்த தேதியை குறிக்கிறோம். இதுல எந்த மாற்றமும் இல்ல.
இந்தாங்க.